நிறைய பேருடைய வாழ்க்கையில் எந்த பொருளை பார்த்தாலும் அது பிசாசாக தெரியும். இது பிசாசு, இது பேய், இதை தூர போட்டுறணும். அவங்க வீட்டில் இருக்க சில பொருட்களெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் இது பிசாசு, இது இந்த இது பிசாசுனுடையது, இதை தூர போட்டுடணும் அப்படின்னு சொல்கிற எண்ணம் வரும். அதை என்கரேஜ் பண்ணுற மாதிரி நிறைய ஊழியக்காரங்களும் இருக்காங்க. நீங்கள் இந்தந்த பொருளெல்லாம் வீட்டில் வச்சிக்கக்கூடாது, இந்த மாதிரி ஆர்ட்டு இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சிக்கக்கூடாது, அது பிசாசு அப்படின்னு அதை நீங்கள் தூர போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை சொல்லி கொடுக்குற ஊழியக்காரங்களும் இருக்காங்க. அது ஒரு கட்டத்தில் எப்படி போயிடும்னா, பார்க்குறதெல்லாம் ஒன்று ஒன்றா தூர போடுவாங்க. பார்க்குறதெல்லாம் இவங்களுக்கு பிசாசாவே தெரிய ஆரம்பிச்சிடும். இது பிசாசு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அந்த எந்த டாயை பார்த்தாலும் அது பிசாசாக அவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு ஆர்ட்டை பார்த்தாலும் அது பிசாசாக அவங்க கண்ணுக்கு மாறிடும். ஸோ இது பிசாசு, எனக்கு தெரியுது, நான் தூர போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்களையும் சொல்லி அப்படியே ஒன்று ஒன்றா தூர போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வாலிப பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவை பார்த்தா பிசாசாக தெரியும். இந்த பேயின்னு டாயெல்லாம் பார்த்து தெரிய ஆரம் தெரிஞ்சு தூர போட்டவங்க ஒரு கட்டத்தில் அவங்க அம்மாவே பிசாசாக தான் தெரிவாங்க. அப்போ எப்படி தூர போடுறது? அதுலேயும் சில வீடுகளில் வந்து வந்த மருமக பிசாசாக தெரிவாங்க. அதனால் அவ எப்படி ஒழிச்சு கட்டலாம், அதுக்குன்னு தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவ்வளோ விவாகரத்து பண்ணு என்று கர்த்தர் எனக்கு சொல்லுகிறார் அப்படின்னு தீர்க்க தரிசனம் சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி தான் வாழ்க்கையில் நீங்கள் பிசாசுன்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா எந்த பொருளை பார்த்தாலும் பேயாக தான் தெரியும், எந்த பொருளை பார்த்தாலும் பிசாசாக தான் தெரியும். அதை தான் அதை வந்து நீங்கள் என்ன நினச்சி பார்க்குறீங்களோ அது அப்படியே மாறிடும். இது பிசா இதில் பிசாசு இருக்குமோ, இந்த ஆர்ட்டு பிசாசோடதா, இந்த டாய் வந்து பிசாசா அப்படின்னு ஒன்று ஒன்றையா அவங்க வந்து இது பிசாசு, இது பிசாசு. அடுத்தவங்க வீட்டில் போயும் அதே தான் சொல்லுவாங்க. இது இது பாரு, இது விக்கிரகம், இது பிசாசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு அவங்க ஷோகேஸில் இருக்க ஒவ்வொரு பொருளையாக பார்த்து இது பிசாசு, இது விக்கிரகம் அப்படின்ட்டு. நீங்கள் எதை விக்கிரகம் அப்படின்னு சொல்கிறீங்க, எதை பிசாசு அப்படின்றீங்க? உங்கள் வாழ்க்கையில் அப்படி நீங்கள் தூர போடணுன்னா ஃபோனை தான் முதல்ல தூர போடணும். ஏன்னா அதில் தான் பல விஷயங்கள் இருக்குது. தூர போடணுன்னா முதல்ல ஃபோனை தூர போடுங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாம் தூர போடலாம் அப்படின்னு யோசிங்க. லேப்டாப்பில் கூட நீங்கள் ஒர்க் என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் தேவையில்லாத ஆட்ஸ் தேவையில்லாததெல்லாம் வரதான் செய்யும். அப்போ லேப்டாப் தூர போட வேண்டியது இருக்கும். டிவி டிவியில் பார்க்கும்போது நீங்கள் என்ன தான் பார்த்தாலும் அதுக்குள்ளே நிறைய தேவையில்லாத விஷயங்கள் இருக்கும், தூரப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு நான் இதெல்லாம் தூரப்படும். முதல்ல ஃபோனை தூர போடுங்க.
அதுக்கப்புறம் மற்றது என்னதெல்லாம் தூர போடலான்னு தான் யோசிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த உபதேசம் பண்ணுறாங்க இல்லையா, பிசாசு அந்த டாய் எந்த மாதிரி ஆற்று பிசாசு கர்த்தர் தூர போடும்படி எனக்கு உணர்த்தினார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. இவங்க கையில் ஃபோன்லாம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரேட்டு கூடின ஃபோன்லாம் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க மற்றவங்களுக்கு சொல்லும்போது இது ஒரு பத்து ரூபா டாய், ஒரு முப்பது ரூபா ஆர்ட்டு, இதெல்லாம் தான் பிசாசு, தூர போட்டுரு தூர போட்டுருன்றாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒருவேளை வேறு வணக்கத்திலிருந்து வந்திருப்பீங்க, மெய்யான கடவுளை கண்டு கொண்டிருப்பீங்க, கண்டு கொண்டது நிமித்தமாக பழைய பழைய வணக்கத்தை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் தூர போடுங்க. ஏன்னா நீங்கள் மெய்யான கடவுளை கண்ணு கண்டு கொண்டீங்க, மெய்யான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்துட்டீங்க. அப்போ நீங்கள் வந்து பழைய வணக்க வணங்கிட்டு இருந்த எல்லா பொருட்களையும் எல்லா காரியத்தையும் நீங்கள் தூர போட்டுருங்க. அந்த மாதிரி ஜோசியம், ஏடு இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னாலும் அதையும் தூர போடுங்க. அந்த நம்பிக்கையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. நீங்கள் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளுக்கு அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அதை தூர போடுங்க. அதை விட்டுட்டு இந்த சும்மா ஒரு ஆர்ட்டு, ஒரு சீனரி, ஒரு டாய், இதெல்லாம் பேயா தெரியுது பேயா தெரியுது அப்படின்னு தூர போட்டுட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே பேயாக தான் தெரியும். அதான் சொன்னேன்ல, வாலிப பிள்ளைகளுக்கு அவங்க அம்மா பார்த்தா பேயாக தெரியும், அவங்க அப்பா பார்த்தா கண்டிக்கிற அப்பா பார்த்தா பேயாக தெரியும், கண்டிக்கிற அம்மாவை பார்த்தா பேயாக தெரிவாங்க, பிசாசாக தெரிவாங்க. அம்மா அவங்க அது சொல்லி கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, என்ன நீ இன்னும் உங்கள் அம்மாவை அம்மாவையே டிபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கியே அப்படின்ட்டு. இவங்களுக்கு தெரியாது, அவங்க அம்மா தான் இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்றது இவங்களுக்கு தெரியாது. ஆனால் எந்த ஃப்ரெண்டு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க தேவையில்லாத காரியத்தை செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த அம்மா தான் அப்படின்றதுனால தான் இந்த அம்மாவை என்ன நீ உன் அம்மா சொல்கிறதையே இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்கன்றது இவங்களுக்கும் தெரியாது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் விடணும்னா எதை விடணும், எது விக்கிரகம் அப்படின்றத பவுல் அப்போஸ்தலன் கொலோசியர் எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை சொல்லியிருக்கிறாரு. ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் எதெல்லாம் விட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் விட வேண்டியது, நீங்கள் விட்டுற வேண்டியது என்ன அப்படின்னாக்கி இதெல்லாம் தான். விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை, இதெல்லாம் தான் உங்களை வந்து கெடுக்கிறதா இருக்கிறது. இதெல்லாம் தான் உங்கள் அவயங்களிலிருந்து நீங்கள் எடுத்து போடணும். இதன் பொருட்டு தான் கோபாக்கினை, தேவ கோபாக்கினை உங்கள் மேலே வரும் அப்படின்னு குறிப்பிடுகிறார். நீங்கள் ஒரு டாயை தூக்கி போட்ட உடனே தேவ கோபாக்கினை நீங்கள் வராதுன்னுலாம் இல்லை, நீ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்ருப்ப உன் மேலே தோ தேவ கோபாக்கினே வராதா? நீங்கள் ஒரு டாயை தூக்கி போட்டிங்க, ஒரு ஆட்டை தூக்கி போட்டிங்கன்னா நீ மீறி மீறிட்டே நடந்து போயிட்டு நடந்துட்டுருப்பீங்க. நீங்கள் இது பிசாசு அது பிசாசுன்னு எதை பார்க்குறத உங்களுக்கு தோணுன்னா, உங்களுக்கு பார்க்குறதெல்லாம் பிசாசாக தோணுச்சுன்னா நீ கொஞ்சம் அப்நார்மலாக இருக்கேன்னு அர்த்தம். எல்லாமே நெகட்டிவான தாட் உனக்குள்ளே வந்துட்டுருக்குன்னா அந்த நெகட்டிவ் தாட்லேருந்து வெளியே வாங்க. அது வந்து ஒரு டிஸார்டர், அது அதுலேருந்து நீங்கள் வெளியே வாங்க. அதுதான் பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி நெகட்டிவாகவே தோணுது, நெகட்டிவாகவே நினச்சிக்கிறீங்க அப்படின்னாக்கி நீங்கள் அந்த நெகட்டிவ் தாட்லேருந்து தான் வெளியே வரணுமே தவிர இந்த மாதிரி தேவையில்லாத காரியங்களெல்லாம் எடுத்து தூர போட்டுக்கிட்டு பிசாசெல்லாம் வெளியே போட்டேன் வெளியே போட்டேன்னு ஒரு நாளுமே வெளியே போட முடியாது. அதனால் இந்த மாதிரிப்பட்ட எண்ணங்கள்லேருந்து வெளியே வாங்க. அந்த மாதிரி வாலிப பிள்ளைகளுக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அதாவது உன் தாயே உன் தகப்பனே ஏன் டிபெண்ட் பண்ணிகிட்ருக்கன்னு சொல்லி கொடுக்குறவங்க கூட நிறைய இருப்பாங்க. ஏன்னா அவங்களால சில தேவையில்லாத காரியங்களை உங்களை செயல்படுத்த முடியாததுனால நீ எல்லாம் உங்கள் அம்மா அப்பா அம்மா கிட்ட தான் செய்வியா, நீ எல்லாமே உன் பேரண்ட்ஸ் கிட்ட தான் செய்வியா, அவங்கள்ட்ட சொல்லாமல் செய்ய மாட்டியா, நீ இண்டிபெண்ட்டாக இருக்க மாட்டியா? நீ இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னா முதல்ல நீ வந்து உன் குடும்பத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் எல்லாத்தையும் நீ வந்து முதல்ல நிர்வாகம் பண்ண கற்றுக்கோங்க. சமைக்க தெரியாது, நீங்கள் வந்து கரெக்டாக இது சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லாத்தையும் பண்ண தெரியாது, ஒரு வீட்டை நிர்வாகம் பண்ண தெரியாது, நீங்கள் சம்பாதிக்கிறது இல்லை, ஆனால் இண்டிபெண்டன்ஸை மட்டும் பற்றி பேசுகிறீங்க. எப்படி பேசுகிறீங்க? உங்களை உங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்க கூட தெரியாது, ஆனால் சுதந்திரத்தை பற்றி மட்டும் பேசுகிறீங்க, இண்டிபெண்ட்டாக இருக்கணும், நான் எல்லாத்தையும் என் அப்பா அம்மாட்ட கேட்டு தான் செய்யணுமா அப்படின்ட்டு. நீ சில சிக்கல்களுக்குள்ளே மாட்டிக்கும்போது அந்த தாய் தான் தாய் தகப்பன் தான் வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது. அதையும் உங்களால் சமாளிக்க முடியாது, சமாளிக்கவும் தெரியாது. அப்போது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறவங்க உங்களே சில காரியங்களை தேவையில்லாத காரியங்களை செயல்படுத்த முடியாதுன்னு அந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய பெற்றோரை கண்டிக்கும்போது அவங்க உங்களுக்கு பெய்ய தெரியக்கூடாது, பிசாசை தெரியக்கூடாது. அது வந்து உங்களுக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நினச்சிக்கோங்க. அது மாதிரி தான் இந்த பொருளை தூக்கி போடுறதுனால நீ கடவுளுக்கு பிள்ளையாக மாறிடுறதில்ல. உன் வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துருங்க. உன் வாழ்க்கையில் நீ மாம்சீகமாக பண்ணிகிட்ருக்க பல காரியங்களை உன்னை விட்டு விலக்கு. அப் அதுதான் வந்து நீ வந்து விக்கிரக ஆராதனையை விட்டு வெளியே வரதே தவிர நீ ஒரு பொருளை தூக்கி போடுறதுனால விக்கிரக ஆராதனையை விட்டு வெளியே வந்துட்டேன்லாம் கிடையாது. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய ஊழியக்காரங்க தவறான கைட் பண்ணி ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதனால அவங்கள ஊழியக்காரங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருப்பாங்க. எது தீர்க்க தரிசனம் சொன்னால் தான் ஏற்றுப்பாங்க. சரி, தீர்க்க தரிசனம் சொல்ல தெரியலனா இந்த மாதிரி எதையாவது ஒன்று கர்த்தர் காண்பிக்கிறார் கர்த்தர் காண்பிக்கிறார் அப்படின்னு சொல்லியே ஆகணுன்றதுக்காக சில காரியங்களை சொல்லுவாங்க. அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காதீங்க.
நீ தூக்கி போட வேண்டிய விஷயம் உன்னுடைய வாழ்க்கையிலே உன்னை கெடுத்து கொண்டிருக்கிற தேவையில்லாத பாவ பழக்கங்களை தூக்கி போடுங்க. அதுதான் கர்த்தர் விரும்பாத காரியம். அது நிமித்தமாக தேவ கோபாக்கினை உங்கள் மீது வராதபடி பார்த்து கொள்ளுங்க. அது மாதிரி எது பாவத்தை சாபத்தை கொண்டு வரும்? நீ மற்றவங்களுக்கு செய்யும் துரோகம், நீ மற்றவர்களை ஏமாற்றி நீ பிழைக்கும் நீ சம்பாதிக்கும் பல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே சாபத்தை கொண்டு வரும். இதெல்லாத்தையும் விட்டு விலகுங்க. இது இது எல்லாம் தான் உங்களுக்கு விக்கிரகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட்டு விலகுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே கழுவப்படுங்க, மனம் திரும்புங்க. அதை விட்டுட்டு பார்க்க பொருளெல்லாம் பேய், பார்க்குறதெல்லாம் பேய் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீ மனதளவில் நீ சரியாக இல்லை, நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருந்துகிட்ருக்க. அதனால் அதை விட்டு வெளியே வரணும்னு மட்டும் நினச்சிக்கோங்க.